எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம தமிழ்நாடு அரசுல இருந்து வந்திருக்க ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பை பத்தி தான் பார்க்க போறோம். இதுல ஒருவேளை உங்களுக்காக கூட இருக்கலாம். வாங்க, டீடைல்ஸ் எல்லாம் பார்க்கலாம். முதல்லயே ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லிடுறேன். இந்த வேலைவாய்ப்போட ஹைலைட் என்ன தெரியுமா? இதுக்கு எழுத்து தேர்வே கிடையாது. ஆமாங்க, நீங்க கேட்டது கரெக்ட் தான். டைரக்ட் இன்டர்வியூ மூலமா தான் ஆட்களை எடுக்க போறாங்க. சரி வாங்க, முதல்ல இந்த புது கவர்மெண்ட் ஜாபை பத்தின முக்கியமான விஷயங்களை பார்க்கலாம். யார் யார் அப்ளை பண்ணலாம், என்னென்ன குவாலிஃபிகேஷன்ஸ் வேணும்னு இப்போ டீட்டெயிலா பார்ப்போம். இந்த வேலைகளுக்கு அப்ளை பண்றதுக்கு பெருசா படிச்சிருக்கணும்னு இல்ல. நீங்க ஒருவேளை எட்டாவது பாஸ் பண்ணியிருந்தாலும் சரி, இல்ல ஒரு டிகிரி முடிச்சிருந்தாலும் சரி, உங்களுக்கும் இங்க ஒரு சூப்பரான சான்ஸ் காத்துக்கிட்டு இருக்கு. இங்க பாருங்க, எட்டாவதுல இருந்து டிகிரி வரைக்கும், ஏன் டிப்ளமோ முடிச்சவங்களுக்கு கூட இதுல வேலை இருக்கு. அதனால தான் சொன்னேன், இது கிட்டத்தட்ட எல்லாருக்குமான ஒரு அருமையான வாய்ப்பு. அடுத்து நீங்க எல்லாரும் ரொம்ப ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரு செக்ஷனுக்கு போலாம். என்னென்ன போஸ்டிங்ஸ் இருக்கு, சம்பளம் எவ்வளோ, அதுக்கு என்ன தகுதி வேணும்னு ஒன்னொன்னா பார்க்கலாம் வாங்க. இந்த டேபிள கொஞ்சம் நல்லா பாருங்க. ஸ்டாஃப் நர்ஸ் போஸ்டுக்கு மாசம் 18,000 ரூபாய் வரைக்கும் சம்பளம். அதே மாதிரி நீங்க எட்டாவது தான் பாஸ் பண்ணிருக்கீங்கன்னா கூட மல்டிபர்பஸ் ஒர்க்கர் வேலைக்கு 8,500 ரூபாய் சம்பளத்துல சேரலாம். Health Inspector, லேப் டெக்னீஷியன்னு வேற போஸ்டிங்ஸும் இருக்கு. முக்கியமா ஒன்னு நோட் பண்ணுங்க, எல்லா போஸ்டுக்குமே அதிகபட்ச வயசு 40 தான். உங்க குவாலிஃபிகேஷனுக்கு எது செட் ஆகுதோ அதை சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த லிஸ்ட்ல ஸ்டாஃப் நர்ஸ் வேலைக்கு சம்பளம் கொஞ்சம் அதிகமா இருக்குல்ல, அது எவ்வளோன்னு பாத்துடலாமா? ஆமாங்க, கரெக்டா பாத்தீங்க. மாசம் 18,000 ரூபாய். ஒரு நல்ல ஸ்டார்டிங்க்கு இது சூப்பரான சம்பளம் இல்லையா? தகுதி இருக்கிறவங்க கண்டிப்பா இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. நாங்க இங்க காமிச்சது சில முக்கியமான போஸ்டிங்ஸ் மட்டும்தான். இது இல்லாம ஃபார்மசிஸ்ட், கவுன்சிலர்னு இன்னும் சில வேலைகளும் இருக்கு. அதனால முழுசா தெரிஞ்சுக்கிறதுக்கு அபிஷியல் நோட்டிபிகேஷனை ஒரு தடவை படிச்சு பார்த்துடுங்க. அது ரொம்ப முக்கியம். ஒருவேளை உங்க தகுதிக்கு இன்னும் பெட்டரான வேலையில இருக்கலாம் இல்லையா? சரி, உங்களுக்கு ஏத்த வேலைய நீங்க மனசுல முடிவு பண்ணிட்டீங்கன்னா அடுத்து எப்படி அப்ளை பண்றதுன்னு பார்க்கலாம். பயப்படாதீங்க, அப்ளை பண்ற ப்ராசஸ் ரொம்ப ரொம்ப சிம்பிள். இந்த நாலே நாலு சிம்பிள் ஸ்டெப்ஸ் ஃபாலோ பண்ணா போதும். முதல்ல அப்ளிகேஷன் ஃபார்மை டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்துக்கோங்க. ரெண்டாவது, உங்க டீடைல்ஸ் எல்லாத்தையும் தப்பில்லாம கவனமா ஃபில் பண்ணுங்க. மூணாவதா, உங்க போட்டோவையும் தேவையான சர்டிபிகேட் ஜெராக்ஸையும் மறக்காம அட்டாச் பண்ணிடுங்க. கடைசியா எல்லாத்தையும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிட்டு கரெக்டான அட்ரஸ்க்கு போஸ்ட்ல அனுப்பிடுங்க. இங்க ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்க எந்த போஸ்டுக்கு அப்ளை பண்றீங்கன்னு தெளிவா மென்ஷன் பண்ணணும். அதோட கேட்டிருக்க எல்லா டாக்குமெண்ட்ஸையும் சரியா அட்டாச் பண்ணலேனா உங்க அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆக வாய்ப்பு இருக்கு. சோ இதுல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. கடைசியா அப்ளிகேஷனை அனுப்புறதுக்கு முன்னாடி நீங்க கண்டிப்பா ஞாபகம் வச்சுக்க வேண்டிய சில விஷயங்களை பத்தி சொல்லிடுறேன். இதையும் கொஞ்சம் கவனமா கேட்டுக்கோங்க. இந்த விஷயங்களை நோட் பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ண கடைசி தேதி ஜனவரி 9. தபால்ல மட்டும்தான் அனுப்பணும், ஆன்லைன்ல கிடையாது. எந்த அட்ரஸ்க்கு அனுப்பணும், ஏதாவது டவுட்னா கேட்கறதுக்கு ஹெல்ப்லைன் நம்பர், இது எல்லாமே நோட்டிபிகேஷன்ல கொடுத்திருக்காங்க. மறுபடியும் சொல்றேன், லாஸ்ட் டேட் ஜான்வரி 9. கடைசி நிமிஷம் வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க. உங்களுக்கு தகுதி இருக்குன்னு தோணுச்சுன்னா இன்னைக்கு அப்ளை பண்ற வேலையை ஆரம்பிச்சிடுங்க.
இப்போ எல்லா டீடைல்ஸும் உங்க கையில இருக்கு. இந்த வாய்ப்புகள்ல நீங்க எதை பயன்படுத்திக்க போறீங்க? உங்களுக்கு பொருத்தமான வேலையை தேர்ந்தெடுத்து உங்க கவர்மெண்ட் ஜாப் கனவை நனவாக்க இது ஒரு நல்ல சான்ஸ். யோசிங்க, முடிவெடுங்க, உடனே செயல்படுங்க. All the best.